ஆர்டர் அண்ட் பேமெண்ட் இருக்க பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணிட்டு உள்ளே போங்க ஸோ உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மந்த்லி கேட்டிருக்காங்கன்னா அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள் ஸோ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கவே அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டேன் ஸோ நான் எப்படி ஓப்பன் பண்ணணும் உங்களுக்கு காட்டுப்பாரு ஓகே ஃபஸ்ட்டு அடிக்டேட் பேமெண்ட் மந்த் வந்து கிளிக் பண்ணிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு பேபேலையும் கேட்டிருக்காங்க ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெபிட் கார்டு இருக்குன்னா அது வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போகிறேன் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கார் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க கார் நம்பரு எக்ஸ்பைரி டேட்டு ஃபுல் நேமு அட்ரே சிட்டி ஸ்டேட்டஸ் அப்புறம் ஃபோஸ்டூர் கோடு எல்லாமே கேட்டிருக்காங்க ஸோ நம்ம தான் பார்த்திங்கன்னா ஸோ நம்ம வந்து இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கார் நம்பர் கேட்டிருக்காங்க அதாவது நம்ம கார் நம்பர் இது வந்து கொடுக்கணும் ஸோ அது பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸோ அதாவது பதிவு எக்ஸ்பிரி டேட்டு கேட்டுருக்காங்க ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவிவி நம்பரு கொடுக்கு கார்டு பின்னால் பார்த்தீங்கன்னா மூணு நம்பர் கேட்டிருப்பாங்க இல்லையா அந்த நம்பர் நாங்கள் வந்து கொடுக்குறோம் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூணு நம்பரை கொடுத்தாச்சு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்ட்ரி கேட்குது ஸோ நான் வந்து இந்தியாவில் கொடுத்துட்டேன் அது கீழே பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கேட்குறாங்க ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்னையில் இருக்கேன் சென்னை வந்து சென்னையில் வந்து எந்த அட்ரஸ் இருக்கோமோ நான் வந்து அந்த அட்ரஸ் நான் வந்து கொடுக்குறேன் ஓகேங்களா ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்ரஸ் அட்ரஸ்லாம் கொடுத்தாச்சு இதில் பார்த்தீங்கன்னா சிட்டின்னு கேட்டிருக்காங்க நான் சென்னை சிட்டி கொடுக்குறேன் ஓகே கொடுத்தாச்சு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேர்ட்ஸ் வந்து நான் வந்து நான் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஸ்டர் கோடு கேட்டிருக்கங்க ஸோ அப்போ பார்த்தீங்க ஸோ சுபாஷ் இப்போ பார்த்தீங்க எல்லாமே நான் வந்து சேவ் பண்ணி கொடுக்குறேன் காய்ச்சிப்ப பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கோடு கொடுத்தாச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ஆச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சேவ் பண்ணி போகிறேன் பார்த்தீங்கன்னா சேவ் ஆயின் இருக்கு காய் சிப்ப பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் நான் இன்ஸ்டாகிராமே என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து ஓப்பன்